இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமான செய்தியை தரப்போறோம். அதனால் ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க என்ன தகவல் அப்படின்றது பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு இப்போ ரெண்டாம் மாசத்துல இருக்கிறோம். சுவிட்சர்லாந்துல அதிக ஊதியம் பெறக்கூடிய பணிகள், வேலைகள் என்ன இருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெளிவா சொல்ல போறோம். இதுக்கு ஒரு பெரிய ஆய்வே நடந்திருக்கு. அதன் மூலமாக மைக்கேல் பேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபலமான ஆட்சேர்ப்பு நிறுவனம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கைக்காக பல பேர் அவங்க சேர்த்து தான் அதன் மூலமாக ஊர்ஜிதமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 2025ஆம் ஆண்டுல சுவிட்சர்லாந்துல எந்த வேலையை எடுத்துக்கிட்டா அதிக ஊதியம் பெறலாம் அப்படின்றத வெளிப்படுத்தி இருக்காங்க மைக்கேல் பேஜ் நிறுவனம். அதுல முக்கியமாக அதிக ஊதியம் பெறக்கூடிய தொழில் பார்த்தா வங்கி, அத்தோட மனிதவளத்துறையில இருக்கக்கூடிய வல்லுநர்கள் தான் மிகப்பெரிய சம்பளத்தை பெற்றுக் கொள்வாங்க அப்படின்னு சொல்லுது. சில பதவிகள் வந்து ஆண்டுக்கு 4 லட்சம் பிராங்குகளுக்கு மேல் எடுக்கலாம் அப்படின்னு அந்த ஆய்வுல சொல்லப்படுது. இந்த தரவரிசை உருவாக்குறதுக்கு மைக்கேல் பேஜ் நிறுவனம் இருக்கு இல்லையா, 4,15,000 வேட்பாளர்கள்ட்ட இருந்து தான் டேட்டாவை அனலைஸ் பண்ணி இருக்காங்க. அதுக்கப்புறமாக சொன்னது என்னன்னா 15 தொழில்கள் 585 வெவ்வேறு வேலை பாத்திரங்களினுடைய சம்பளத்தை ஆய்வு செஞ்சிருக்காங்க. மிக முக்கியமாக சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் CEO பதவியை தவிர்த்து பார்த்தோம்னா எந்த வேலைக்கு சிறந்த ஊதியம் கிடைக்கும் அப்படின்றத தீர்மானிக்கிறதான் இலக்காகவே இருந்திருக்கு. கடந்த ஆண்டு எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்துல பல ஊழியர்கள் வந்து குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை பெற்றிருக்காங்க அப்படின்னு அறிக்கை சொல்லுது. மிக முக்கியமாக உலோக வர்த்தகத்துறை, மெட்டல் ட்ரேடிங் இண்டஸ்ட்ரி, இதுதான் மிகப்பெரிய சம்பள உயர்வை காட்டுதாம். அங்க சம்பளம் வந்து சராசரியா 100க்கு 25% அதிகரிச்சிருக்கு. அத்தோட இந்த உயர்வுக்கு காரணம் என்னன்னா தொடர்ச்சியான புவிசார் அரசியல் பதட்டத்தோட விநியோக சங்கிலி சீர்குலைவுகள் தான் காரணம்னு சொல்றாங்க. அதாவது உலோகம் அத்தோட பொருட்கள் எல்லாத்துக்குமே அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை கண்ட பிற தொழில்கள் என்ன அப்படின்றது இப்போ சொல்ல போறோம். இந்த வரிசையில முதலாவது எடுத்துக்கிட்டா டாக்ஸ் லாயர்ஸ், வரி வழக்கறிஞர்கள். இவங்களுக்கு எப்படி சம்பள உயர்வு அப்படின்னு பார்த்தா சுவிட்சர்லாந்துல வந்து சிறப்பு சட்ட வல்லுநர்களுக்கு பற்றாக்குறை இருக்கு. இவங்களுக்கு அடுத்தபடியாக அதை நிவர்த்தி செய்யறதுக்கு டாக்ஸ் லாயர்ஸ் தான் இருக்காங்க. அதனால சம்பளம் 20% அதிகரிச்சிருக்காங்க. அடுத்தது பல மொழிகள்ல சரளமா பேச தெரிஞ்சிருக்கக்கூடிய விற்பனை மேலாளர்களினுடைய சம்பளம் 18% அதிகரிச்சு. குறிப்பா பொருளாதார நிச்சயமற்ற காலங்கள்ல வாடிக்கையாளர்களை வந்து சென்றடைய வேண்டி இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய மொழித்திறன் தான் முக்கியமானது. அதை மூலதனமா வச்சு தான் இவங்களுடைய சம்பளமும் அதிகரிச்சதா சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் அடுத்தபடியா நிதி நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள், அத்தோட ஓய்வூதிய நிதித்துறை இதெல்லாம் கடந்த ஆண்டுல 10% சம்பள உயர்வை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மைக்கேல் பேஜினுடைய அறிக்கையை பார்த்தா 2025ஆம் ஆண்டுக்கான சுவிட்சர்லாந்துல அதிக ஊதியம் பெறக்கூடிய வேலை வந்து சிஇஓவை தவிர்த்து தனியார் வங்கி தலைவர், ஹெட் ஆஃப் பிரைவேட் பேங்கிங், இவங்க வந்து ஆண்டுக்கு 5 லட்சம் பிராங்குகள் அற்புதமான சம்பளத்தை பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக சுவிஸ் வங்கிகள்ல தலைமை முதலீட்டு அதிகாரிகள், அத்தோட சர்வதேச நிறுவனங்கள்ல தலைமை நிதி அதிகாரிகள் ஆண்டுக்கு சுமார் 4,50,000 பிராங்குகள் சம்பாதிக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மூத்த துணைத் தலைவர்கள், அத்தோட தலைமை மனிதவள அதிகாரிகள் இவங்கெல்லாம் ஆண்டுக்கு 4 லட்சம் பிராங்குகள் எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா நிதித்துறையில தலைமை இயக்க அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, ஆண்டுக்கு 3,60,000 சுவிஸ் பிராங்குகள் வந்து அவங்களும் சம்பாதிக்கிறதா சொல்லப்படுது. இதனால எதிர்காலத்துல எப்படி இருக்க போகுதுன்னா பெரிய சம்பள உயர்வெல்லாம் சடுதியா குறையும் என்று மைக்கேல் பேஜ் கணிக்குது. சுவிட்சர்லாந்துல பணவீக்கம் 1% கீழே குறைஞ்சி உலக பொருளாதாரம் மெதுவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதால நிறுவனங்கள் வந்து சம்பள உயர்வுல ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இருந்தாலும் மைக்கேல் பேஜினுடைய நிர்வாக இயக்குனர் யானிக் கூலாங்கே சுவான்சிக் மினூத்தன் செய்தித்தாள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றாரு. சவால்களை சமாளிக்கிறதுக்கு, இயக்க செலவுகளை குறைக்கிறதுக்கு உதவக்கூடிய திறமையான நிபுணர்களுக்கான வலுவான தேவை இன்னும் இருக்கிறதாவே அவர் உறுதிப்படுத்துறாரு. இந்த நிபுணர்கள் எல்லாம் வரக்கூடிய ஆண்டுகள்ல போட்டித்தன்மை வாய்ந்த சம்பளங்களை பெறுவாங்க, அதிக சம்பளத்தை பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.